தோட்டத்தில் இன்றைய வேலை பருத்தி செடிகளுக்கு, இளம் பருத்தி செடிகளுக்கு குருணை மருந்து வைக்கிறேன். இது எதற்காக வைக்கிறோம் அப்படின்னா தண்டு புழுவை தடுக்கிறதுக்கு. இது ஒரு சின்ன வேலை தான். இது நம்ம செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக செடிகள் நன்கு காய்த்து பருத்தி வெடிக்கும் பொழுது செடிகள் எடை தாங்காமல் தண்டு புழு அடியில் இருக்குது அப்படிங்கிறதுனால உடைஞ்சு விழுந்துடும். இளம் செடிகள்லேயே வச்சிடணும். நான் இப்போது கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து இருபது நாளுக்குள்ளேயே வைக்கிறேன். இதற்கு மேலே தண்ணி மருந்து கூட ஒன்று இருக்குது, தண்ணியில் கலந்து ஊற்றுற மாதிரி. அது வேண்டாம், இதுவே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபான்னு சொல்லி இந்த மருந்து வாங்கிட்டு வந்தேன். இதற்கு முன்னர் நம்ம இந்த மாதிரி ரசாயனம் இதெல்லாம் எதுவும் வச்சதில்லை. உரம் வைப்போம், செடி நல்லா தழைஞ்சு வரும், அருமையாக காய் காய்க்கும். ஆனால் வெடிக்கிற தருவாயில் அப்படியே அந்த செடி உடஞ்சி விழுந்து முழுவதும் சேதமாயிடும். இதை தடுக்கிறதுக்கு தான் கண்டிப்பாக இந்த முறை ஆரம்பத்துலேருந்து நல்லா பராமரித்து ஓரளவுக்கு லாபகரமாக பருத்தி விவசாயத்தை கொண்டு வரணுன்னு தான் இந்த செயலை செய்கிறேன். ஒரு ஒரு செடிக்கும் ஒரு இன்ச் தள்ளி சுற்றியுமே போட்டு விடுறது தான் இதனோட செய்முறை. எப்படி பலனளிக்கும்லாம் தெரியலை, ஆனால் கண்டிப்பாக இதை நம்ம தவிர்த்துட்டு நேரடியாக அப்படியே உரம் வச்சு மண் அணைச்சி பருத்தியை வளர்த்து வரோம் அப்படின்னாலும் ஒரு மூன்று மாதம் கழித்து செடி உடையும் பொழுது கண்டிப்பாக பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒரு மணி நேர வேலையை ஒரு சின்ன செலவை நம்ம பார்த்துட்டு தவிர்த்துட்டோன்னா கண்டிப்பாக பெரிய இழப்பு ஏற்படும். பருத்தி அந்த சமயத்தில் கிலோ எண்பது ரூபா அந்த மாதிரி விற்கும் பொழுது இந்த ஒரு சின்ன செயலை செய்யாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி மனசு கேட்காது. அதனால் கொஞ்ச நேரம் பொறுமையாக இந்த வேலையை நான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். ஆரம்பத்திலிருந்து பருத்தி நடவுலேருந்து நம்ம கடைசியாக வெடிப்பு வரைக்குமே என்னென்ன பணிகள் மேற்கொள்கிறோமோ அதையும் தொடர்ந்து இதே போன்ற காணொளிகளாக பதிவிடுறேன். முழு காணொளியும் பாருங்கள். நாற்பது சென்ட் அளவில் பருத்தி ஊனி இருக்குது. இப்போது கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து இருபது நாட்களுக்குள்ளே தான் ஆகுது. நல்லாவே முளைச்சி வந்திருக்குது, பழுது இல்லாமல். இது ஒரு நல்ல மண் தான். பருத்தி விவசாயத்துக்கு மிகவும் ஏற்ற மண். தண்ணீர் எவ்வளவு தான் கனத்த மழை பெய்தாலும் தண்ணி தேங்காது. முழு காணொளியும் பாருங்கள். இதே போன்று தொடர்ந்து விவசாயம் சம்பந்தமான நிறைய காணொளிகளை பதிவு செய்கிறேன்.